இந்த வீடியோவில் உங்கள் மொபைலோட இன்டர்னல் மெமரியை எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். தமிழ் மொழியில் டெக்னாலஜி பற்றின வீடியோஸ்க்கு இப்போவே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி நம்மளோட டெக் டிப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் மொபைலில் Internal Memory increase பண்ணுறதுக்கு உங்கள் மொபைல் ஆண்ட்ராய்டு மார்ஷ்மெலோ வெர்ஷனாக இருக்கணும். கூடவே நீங்கள் எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மெமரி சைஸில் ஒரு எஸ்டி கார்டு இருக்கணும். எஸ்டி கார்டு பொறுத்தவரை கிளாஸ் டென்னாக இருந்தால் ஸ்பீட் நல்லாயிருக்கும். நான் என்னோட தேர்ட்டி டூ ஜிபி எஸ்டி கார்டை மொபைலில் போட்டிருக்கேன். இப்போ செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணி Storage ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். என் phone internal memory sixteen G B, என்னோட S D card thirty two G B. இப்போ நீங்கள் எஸ்டி கார்டை கிளிக் பண்ணிங்கன்னா eject, format, explore, format as இன்டர்னல்னு மூணு ஆப்ஷன் இருக்கும். இதில் ஃபார்மேட் அஸ் இன்டர்னல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். இப்போ எரேஸ் அண்ட் ஃபார்மேட்டை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட எஸ்டி கார்டு இன்டர்னலாக ஃபார்மேட்டாக ஸ்டார்ட் ஆயிருக்கும். உங்கள் எஸ்டி கார்டு இன்டர்னல் மெமரியாக ஃபார்மேட் ஆகிறதுக்கு ஒரு டென் மினிட்ஸ் ஆகுது ஆகும். ஃபார்மேட் பண்ண அப்புறமா மூவ் now R move லேட்டர்னு ஆப்ஷன் கேட்கும். இதில் மூவ் now ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்கன்னா உங்கள் மொபைல் இன்டர்னல் மெமரி எல்லாம் எஸ்டி கார்டுக்கு மூவ் ஆகிடும். நான் இப்போ மூவ் லேட்டர் ஆப்ஷனை கொடுத்து டன் கொடுக்குறேன். இப்போ டிவைஸ் ஸ்டோரேஜை செக் பண்ணிங்கன்னா சிக்ஸ்டீன் ஜிபிலேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் ஜிபியாக சேஞ்ச் ஆகிருக்கு. இப்படி நீங்கள் உங்கள் எஸ்டி கார்டை இன்டர்னல் மெமரியாக ஃபார்மேட் பண்ணுறது மூலிமா நீங்கள் டவுன்லோட் பண்ணுற ஹெவி கேம்ஸ் ஒன் ஜிபியாக இருந்தால் கூட அந்த ஆப்ஸ் எல்லாமே உங்கள் மெமரி கார்டில் இன்ஸ்டால் ஆயிரும். கூடவே உங்கள் ஆப்ஸ் எல்லாத்தையுமே எஸ்டி கார்ட்லேயே நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது மூலிமா உங்களோட ஃபோன் பர்ஃபார்மன்ஸும் இன்க்ரீஸ் ஆகும். சப்போஸ் உங்கள் எஸ்டி கார்டை எக்ஸ்டர்னலாகவே யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இன்டர்னலாக ஃபார்மேட் பண்ண எஸ்டி கார்டை கிளிக் பண்ணுங்கள். இப்போ மேலே இருக்கிற த்ரீ டாட்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபார்மேட் அஸ் போர்ட்டபிள்னு ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஃபார்மேட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ மூலிமா எப்படி எக்ஸ்டர்னல் எஸ்டி கார்டை இன்டர்னலாக யூஸ் பண்ணுறதுன்னு தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரி பல வீடியோஸ்க்கு டெக் டிப் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.